الحمد لله رب العالمين، والصلاة والسلام على وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين. صدق الله العلي العظيم. கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே பலதரப்பட்ட நபிமார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்திற்கு அனுப்பி கொண்டே இருந்தார். ஒவ்வொரு நபிமார்களும் வந்த ஒரே ஒரு நோக்கம் அல்லாஹ்வுடைய இந்த கலிமாவை, இந்த தீனை எத்தி வைப்பதற்காக வேண்டி இந்த உலகத்திற்கு வந்தாங்க. அல்லாஹ் தாலா அவர்களை படைச்சு சும்மா விட்டுறல, மக்கள்கிட்ட போய் எத்தி வைங்க, அல்லாஹ்டா யாருக்கு தெரிய வைங்க என்பதாக அல்லாஹ் தாலா ஒவ்வொரு நபியிட்டையும் சொல்லி அனுப்பணும். அப்படி ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலவிதமான சோதனைகளை, பலவிதமான கஷ்டங்களை, பலவிதமான துன்பங்களை அல்லாஹ் தாலா கொடுத்து கொண்டே இருந்தான். அது பொருளாதாரத்திலையும் சரி, செல்வ ரீதியிலையும் சரி, அதே போல குடும்ப ரீதியிலையும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் பலதரப்பட்ட சோதனைகள் அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டே இருந்தான். அந்த அடிப்படையில நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பலவிதமான கட்டங்கள்ல அல்லாஹ் தஆலா பலவிதமான சோதனைகளை கொடுத்து, அதை பத்தி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய இறைவன் இருக்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல கட்டணங்கள்ல, பல கோணங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு சோதிக்கிறத, அவங்க வந்து தன்னுடைய சோதிக்கிறது மூலமாக அல்லாஹ் தஆலாவை நெருங்குறாங்களா அல்லது அவங்க வந்து அல்லாஹை விட்டு அவங்க தூரமாகறாங்களா என்பதாக பார்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா பல சோதனைகளை அல்லாஹ் தஆலா கொடுத்தோம். அதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எல்லா விஷயத்திலும் வெற்றி பெற்றவர்களாக ஆனாங்க. இதுலயும் அவங்க தோல்வியும் அடையல, அல்லாஹ் கொடுத்துட்டா எனக்கு மட்டும்தான் கொடுத்தா என்பதாக சொல்லி அவங்க நிராசை அடையல, மாறாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா நேரத்திலும் அல்லாஹ்விடத்துல வெற்றி பெற்றவர்களாக ஆனாங்க. அதே போல சில யூதர்கள் சொன்னாங்க, இவங்க வந்து முஸ்லீம் இல்லை, அதாவது அல்லாஹுடைய வழிபாட்டில் இல்லை, அவங்க வந்து அல்லாஹை வணங்கக்கூடியவர்களாக இல்லை, அவங்க வந்து முழுக்க முழுக்க அவங்க வந்து நேர்வழியை விட்டும் தவறியவர்களாக, ஹிதாயத்தை விட்டும் அவங்க வந்து அப்புறப்படுத்தவர்களாக இருக்கிறாங்க என்பதாக சில யூதர்கள் சொல்லிக் கொண்டிருந்தாங்க.
ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க அல்லாஹ் தஆலா சொல்லும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அல்லாஹுக்கு முழுமையாக அடிபணியக்கூடியவராகவும், அல்லாஹுக்கு முழுமையாக அடிபணியக்கூடியவராகவும், அதே போல உண்மை வழியில தன்னுடைய சமூகத்தினரை வழிநடத்தக்கூடிய ஒரு நபியாகவும் திகழ்ந்தாங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டும். அதே போல அல்லாஹுடைய கலீலுல்லாஹ், அல்லாஹுடைய நண்பர் என்பதாகவும் சொல்லப்படுது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி பல கட்டங்கள்ல எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, இந்த புனித ஹஜ்ஜுடைய விஷயங்கள்ல பல விஷயங்கள் அவங்க மூலியமாக நமக்கு எல்லா விதமான கஷ்டங்கள், அவங்க என்னென்ன கஷ்டங்கள் பட்டாங்களோ அதை இந்த உம்மத்தும் படணும் என்பதற்காக வேண்டிய ஹஜ்ஜுடைய விஷயங்களை அல்லாஹ் தஆலா கடமையாக்கணும். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க என்னென்ன செஞ்சாங்களோ அதை இந்த உம்மத்தும் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜுடைய விஷயங்களை கடமையாக்கணும். அதுல சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அவங்களுடைய கட்டளைகள்ல இந்த புனித ஹஜ்ஜுடைய விஷயங்கள்ல சில விஷயம் சொல்றாங்க, தூய்மையான தொடர்பான விஷயங்கள் அல்லாஹ் தஆலா கட்டளைகள் இறக்கணும். அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கட்டளையாக பிறப்பித்தது தூய்மை விஷயத்துல என்பதாக சில பேர் சொல்றாங்க. அதுல 5 விஷயமான தூய்மைகளை பத்தி அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க செஞ்சாங்க என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க விளக்கம் அளிக்கிறாங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, தன்னுடைய உடல் விஷயத்துல முதலாவது விஷயம் மீசையை கத்தரிக்கிறது, அதே போல வாய் கொப்பளிக்கிறது, அதே போல நாசிக்கு தண்ணீர் செலுத்துறது, அதே போல பல் துலக்கிறது, தலைவாறுதல், இவ்வாறான விஷயங்களை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முதன் முதலாக எத்தி வச்சாங்க, முதன் முதலாக செஞ்சாங்க என்பதாக தூய்மை விஷயத்துல சொல்றாங்க. அதே போல உடலில் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல 5 விஷயங்கள்ல சொல்லும் போது முதல்ல நகத்தை வெட்டுறது, அதே போல மர்மஸ்தானத்துடைய உறுப்புகள்ல உள்ள முடிகளை வெட்டுறது, அதே போல மற்ற இடங்கள் உள்ள முடிகளை வெட்டுறது என்பதாக இவ்வாறான செயல்களை முதன் முதலாக அறிமுகப்படுத்தி வச்சது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்பதாக சில இமாம்கள் சொல்றாங்க. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, இறை மார்க்கத்துடைய விதிமுறைகள் இந்த ஷரியத்துடைய சட்டங்கள்ல சோதிக்கப்பட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா முழுமையாக கட்டுப்பட்டு நடந்தாங்க. அல்லாஹுக்கு எந்த நேரத்துல எந்த சோதனை வந்தாலும் அவங்க வந்து நிராகரிச்சு அல்லாஹ் எனக்கு இவ்வாறு கொடுக்குறான் என்பதாக எந்த ஒரு இடத்துல அவங்க சொன்னதாக சரித்திரம் கிடையாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன பண்ணாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழித்தோன்றல் வந்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகள்ல வந்தவங்க. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சந்தித்த சில சோதனைகளை பத்தி சொல்லும் போது ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முஃபஸ்ஸிரீன் அவங்க சொல்றாங்க, முதலாவது அவங்க தனிமை, அல்லாஹ் தஆலா தனிமையில வச்சு அவங்களை சோதிச்சான். எப்படி அப்படின்னு சொன்னா, தன்னுடைய சமூகத்தாரை விட்டு பிரிஞ்சு செல்லுமாறு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு உத்தரவு பிறப்பிச்சு. இது அல்லாஹுக்காக செய்ய வேண்டிய கடமைகள்ல முதலாவதாக அவங்க தனிமையை அல்லாஹ் தஆலா நீங்க தனிமையாக இருங்க, உங்களுடைய சமூகத்தை விட்டு நீங்க வந்து பிரிஞ்சிருங்க என்பதாக ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க. ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு முதல் முதலாக வந்த சோதனை இவ்வாறாக இருந்துச்சு என்பதாக. இரண்டாவதாக நீங்க வந்து இஅலா கலிமத்தில்லா, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நீங்க போய் உயர்ந்தோங்க செய்வதற்காக, அல்லாஹ்வுடைய தீன மார்க்க பிரச்சாரத்தை நீங்க வந்து மக்களிடத்துல எத்தி வைப்பதற்காக வேண்டி நீங்க போய் செல்லுங்க என்பதாக அல்லாஹ் தஆலா இடத்துல இருந்து கட்டளை வருது. அந்த கட்டளைகள்ல நம்ரூத் அவங்கள, நம்ரூத் என்ற ஒரு அரசனை, கொடுங்கோல ஒரு அரசனை எதிர்த்து அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இந்த அல்லாஹுடைய கட்டளைகளை, அல்லாஹுடைய கலிமாவை அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா முழுமையாக அவங்க வந்து எத்தி வச்சாங்க. ஆனா அந்த நம்ரூத் என்ற அரசன் இருக்கிறாங்க, அவன் வந்து ரொம்ப தன்னுடைய ஆதிக்கத்தால, தன்னுடைய செல்வ அதிகாரத்தால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி. மூணாவதாக சொல்றாங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பொறுமையை கையாண்டாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா, நம்ரூத் என்ற ஒரு அரசன் உயிருடன் அவர்களை கொன்று விடுவதாக என்ன சொன்னா, இவ்வாறாக நெருப்புல நான் தூக்கி வீச போறேன் என்பதாக, நீ வந்து எனக்கு சாதகமாக நீ வந்து இல்லாம எனக்கு பாதகமாக அல்லாஹ் என்ற ஒருவன் இருக்கிறான் என்பதாக நீ வந்து வாழ்த்து கொண்டிருக்கின்றாய், அது வந்து பொய் என்பதாக சொல்லி அவன் அல்லாஹுடைய நபியை ஹஸரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஏறிட்டு பேசி கொண்டிருந்தான். இப்ப என்ன பண்ணான்னு சொன்னா, நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை இவ்வாறாக அவர்களுக்கு சிலைக்கு எதிராக அவருடைய சிலையெல்லாம் உடைச்சதின் காரணமாக இந்த நம்ரூதுடைய அரசனுடைய எல்லா விஷயத்தையும் அவன் நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க எதிர்த்ததின் காரணமாக உயிரோடு என்ன பண்ணான்னு சொன்னா, ஒரு பெரிய ஒரு தீப்பந்தத்தை ஏற்படுத்தி அதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி வீசினான். அப்ப பல நபிமார்கள், பல மலக்குமார்கள் வந்தாங்க. பல மலக்குமார்கள் வந்து உதவிக்கு வர்றாங்க, வந்து கேட்கறாங்க, இது மாதிரி அல்லாஹுடைய நபியை நான் உங்களுக்கு உதவி செய்யட்டுமா என்பதாக கேட்கும்போது எல்லா நேரத்திலையும் சொன்னாங்க, என்னோட அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் என்னை பாதுகாப்பான், அவன் தான் என்னை சோதிக்கிறான், அவன் தான் என்னுடைய கஷ்டத்தை போக்குறான், அவன் தான் எனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறான், அப்படிப்பட்ட கஷ்டத்துல உதவி செய்பவன் அல்லாஹ் தான் என்பதாக சொல்லி எல்லா மலக்குமார்களையும் அவங்க மறுத்துட்டாங்க, அவங்களுடைய உதவியை மறுத்துட்டான். கண்ணியமான பெரியவர்களை, சகோதரர், நாங்க யோசிக்கணும். இன்னைக்கு எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா உட்கார்ந்து புலம்புறோம். என்ன செய்யணுமோ அதை செய்யாம, அதுக்குள்ள சொல்யூஷன் நாங்க தேடாம, அதுக்குள்ள நாங்க தீர்ப்பை தேடாம, அதுக்குள்ள அல்லாஹ்விடத்துல நாங்க வந்து முறையிடாம, நாங்க மக்களிடத்துல கேட்டு இதுக்குள்ளே இதற்கான தீர்வை நாங்க காணணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். நபிமார்கள் முழுக்க முழுக்க தன்னுடைய தேவைகள் அல்லாஹ்விடத்துல கேட்டு பெற்றாங்க, முழுமையாக அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுக் கொண்டாங்க. நரகத்துல அந்த நெருப்புல தூக்கி எறியப்பட்டதும் அல்லாஹ்வுடைய உதவியும் கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா சொன்னா அந்த இடத்துலயும் அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய ஆயத்தை இருக்குன்னா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இந்த நரக நெருப்புக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான், நீ வந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குளிராகவும் குளிர்ச்சியாகவும் என்று ஆகிவிடு என்பதாக அல்லாஹ் தஆலா கட்டளை. நாலாவதாக சொல்றாங்க, அதே போல நாடு துரத்துதல். இந்த விஷயத்துல நபி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சோதிக்கப்பட்டாங்க. ஐந்தாவதாக அவங்க வந்து அதிகமாக விருந்தாளியை வச்சு நபி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல கட்டங்கள்ல சோதிச்சு. ஆறாவதாக சொல்றாங்க, பல தியாகங்கள் செஞ்சாங்க. எப்படிப்பட்ட தியாகம் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய பல நாள் நீடித்திருந்த அதிகமாக, அதாவது தன்னுடைய மகன் வந்து அதிகம் காலம் கிடைக்காமல் கடைசி நேரத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு புதல்வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கொடுத்தாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டு ஒரு சின்ன குழந்தையிலே நபி ஸல்லல்லாஹு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு, நீங்க இந்த புதல்வரை, இந்த உங்களுடைய பிள்ளை என்ன பண்ணணும், நீங்க வந்து அறுத்து பலியிடணும் என்பதாக அல்லாஹ் தஆலா பெரிய ஒரு சோதனை கொடுத்து. ஆனா அதுக்கும் அவங்க வந்து தயங்கல, அல்லாஹுக்கு மாறு செய்யல, போய் தன்னுடைய மகனிடத்துல சொல்றாங்க, இந்த மாதிரி மகனே அல்லாஹுடைய கட்டளை, அதாவது மகனிடத்துல சொல்றாங்க, இந்த மாதிரி அறுக்கும்படி நான் வந்து கனவுல காண்டேன் என்பதா. அதே போல அல்லாஹுடைய கட்டளையும் வருது. அதுக்கப்புறம் தன்னுடைய மகனே சொல்றாங்க, இது அல்லாஹுடைய கட்டளை இருந்தா நீங்க உடனே அறுத்துங்க என்பதாக சொல்றாங்க. உடனே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அறுக்கிறாங்க. நம்ம கேட்ட சம்பவங்கள் தான். அறுக்கிறாங்க கத்தியை, அது அறுபடல. கோபத்துல என்ன பண்றாங்க, பாறையில தூக்கி போடுறாங்க, பாறை ரெண்டா உடைஞ்சு. அல்லாஹ் தஆலா உடனே என்ன பண்ணுவோம், சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை இறக்குமா. ஆட்டை இறக்கி ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு இந்த ஆட்டை இருக்கும்படி ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளை. அதே போல பல கட்டங்கள்ல நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய அல்லாஹுக்கு, தன்னுடைய எஜமானனுக்கு எந்த ஒரு நேரத்திலையும் அவங்க மாறு செய்யாதவர்களாக இருந்தாங்க. அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மறுபடியும் ஒரு விழா தெரிவிக்கிறாங்க, அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்துக்கு, இந்த உம்மத்துடைய ஒரு மனிதர்களுக்கு ஒரு தலைவராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஆக்க போறேன் என்பதாக ஒரு ஆயத்தில் அல்லாஹ் தஆலா இருக்கு. அதே போல அல்லாஹ் தஆலா அடுத்தடுத்த ஆயத்துக்களை சொல்றான், வஜஅல்னா அல்-பைத மத்தாபத்தல் லின்னாசி வ அம்னா வத்தகிது மின் மகாமி இப்ராஹிம் முஸல்லா என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த காபாவுடைய விஷயத்தை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த காபா இருக்கிற இது வந்து ஒரு அடைக்கலம் தரக்கூடிய ஒரு இடமாகும், ஒரு நிம்மதி பெறக்கூடிய ஒரு இடமாகும், அல்லாஹ்வை தியானிப்பதற்கு ஒரு இடமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த காபாவை ஆக்கியிருக்கிறான். சில பேர் சொல்லுவாங்க, சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, இந்த காபாவை நீங்க போயிட்டு திருப்பி வர்றதுக்கு உங்களுக்கு அந்த மனசு வராது. ஏன்னு சொன்னா அந்த இடம் இருக்குது, அப்படிப்பட்ட ஒரு லைக்க செய்யக்கூடிய ஒரு இடமாக இருக்கும், ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். நபிமார்கள் வாழ்ந்த இடங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இடங்கள் இருக்கின்றது. ஆக பெரியவர்கள் சொல்றாங்க, இந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு திருப்பி வருவதற்கு உங்களுக்கு எந்த ஒரு மனசும் வராது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா நீங்க அங்கே மௌத்தாகுங்க என்பதாக சில பேர் சொல்றாங்க.
ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில சஹாபாக்கள் மூலியமாக சில சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க அறிவிக்கிறாங்க என்னன்னு சொன்னா, மகாம் இப்ராஹிம் என்பது என்ன என்பதாக சில கருத்து வேறுபாடு இருக்கு. மகாம் இப்ராஹிம் என்றால் என்ன என்பதாக சில முஃபஸ்ஸிரீன்களுக்கு மத்தியில சில கருத்து வேறுபாடு இருக்கு. அதுல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, மக்காவுடைய எல்லா எல்லையுமே மகாம் இப்ராஹிம் தான். மகாம் இப்ராஹிம் அப்படின்னு சொன்னா மக்காவுடைய முழு எல்லையுமே மகாம் இப்ராஹிம் என்பதாக சொல்றாங்க. இதே கருத்தை தான் முஜாஹித் ரஹிமஹுல்லாஹ் அவங்களும் அறிவிக்கிறாங்க. ஆனா வேறு சில முஃபஸ்ஸிரீன்கள் வேறு சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, மினாவில் தங்குதல், அதே போல ஷைத்தானுக்கு கல்லெறிதல், அதே போல சஃபா மர்வா மலைகளுக்கு மலை இடையில் உள்ள இடங்கள், கொண்டாட்டப்படக்கூடிய இடங்கள், ஆக இந்த எல்லை அனைத்துமே இது வந்து மகாம் இப்ராஹிம்ல கட்டுப்பட்டது என்பதாக சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க. ஆனா சுஃபியான சௌரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்லும் போது சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க எந்த இடத்துல நின்றாங்களோ அப்படிப்பட்ட அந்த கல்லுக்கு தான் மகாம் இப்ராஹிம் என்பதாக சொல்றாங்க. ஏன்னு சொன்னா அந்த ஆலயத்தை கட்டும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய புதல்வரோட அந்த ஆலயத்தை கட்டினாங்க. அப்ப அவங்க எதன் மீது நின்று கொண்டு அந்த கல்லை வாங்கினாங்களோ அந்த இடத்துக்கு தான் அவங்க வந்து மகாம் இப்ராஹிம் என்பதாக சொல்றாங்க என்பதாக ஒரு அறிவிப்பும் இருக்குது. இப்ப ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, தவாஃபுடைய நேரத்துல 4 சுற்றுகள்ல கொஞ்சம் குலுக்கியவர்களாக தன்னுடைய தோள்களை குலுக்கியவாறு நடந்து கொண்டு ஓடினாங்க. மீதி 4 சுற்றுகள்ல, அதாவது 3 சுற்றுகள் என்ன பண்ணாங்கன்னா குலுக்கி கொண்டு ஓடினாங்க. பிறகு 4 சுற்றுகள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா சாதாரணமாக எப்பவும் நடந்து செல்ற மாதிரி ஓடினாங்க. இப்ப இறுதியில என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி இடங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எதை செஞ்சாங்களோ அதே மாதிரி இவங்களும் செஞ்சாங்க. இந்த இடத்தை வந்து தொழுமிடமாக ஆக்கிறியாங்களா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இதே மாதிரி துவா செஞ்சாங்க. வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம் முஸல்லா என்பதாக ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் செஞ்சாங்க. கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அது மிக தூய்மையான ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு இடமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கஅபாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கிறான். அதே போல இதுல இந்த கஅபாவை கட்டியதுல யார் முதன்மை என்பதாக சில கருத்து வேறுபாடுகளும் சொல்றாங்க. அதுல முதலாவது கட்டியது யாருன்னு சொன்னா மனிதர்களுக்கு முன்பதாக மலக்குமார்கள் அங்க வந்து கட்டினாங்க என்பதாகவும் சில அறிவிப்புகள் இருக்கு. அதற்கு பிறகு சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, இதை வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க முதன் முதலாக கஅபாவை கட்டினாங்க என்பதாக சையீப் ரஹிமஹுல்லாஹ் அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த கருத்து வந்து சரியில்லை என்பதாக சொல்றாங்க. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த ஆயத்துல சொல்றான், வஇது கால இப்ராஹிம் ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய ரப்பிடத்துல கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த நகரத்தை ஒரு நிம்மதி பெறக்கூடிய, அதாவது எல்லாருக்கும் ஒரு அடைக்கலம் தரக்கூடிய ஒரு ஊராக, ஒரு நகரமாக நீ ஆக்கிறியா அல்லாஹ் என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய அல்லாஹ்விடத்துல துவா செய்றாங்க. அதே போல இந்த ஊர்ல வசிக்கக்கூடியவங்களுக்கு நீ அதிகமான பழங்களையும் கனிகளையும் நீ வந்து ரிஸ்காக கொடுத்துடு என்பதாகவும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க. இதை போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு இடத்துல சொல்றாங்க, அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, மக்களை வந்து தன்னுடைய தோட்டங்கள்ல எப்ப முதல்ல ஒரு பழம் காய்க்கும், முதல் முதல்ல எப்ப சீசனுடைய பழங்களாக இருந்தாலும் சரி, எப்போ ஒரு பழங்கள் வருதோ அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கொடுப்பாங்க. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி அதை கையில் வைத்துக் கொண்டு அப்ப அவங்களும் துவா செய்வாங்க. எப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்களோ, வர்சுக் அஹ்லஹும் மினஸ் ஸமராத், நீ வந்து பழங்கள் இருந்து இந்த இருக்கக்கூடியவங்களுக்கு நீ ரிஸ்காக கொடுப்பாயா என்பதாக சொன்னாங்களோ, அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இந்த கனிகளை பார்த்து தன்னுடைய கைகள்ல வச்சுக்கொண்டு இதுல பரக்கத் செஞ்சியா அல்லாஹ், இந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இதுல பரக்கத் செய்வதாக, அதாவது அவங்களுடைய பொருளாதாரத்துல அவங்களுடைய செல்வத்துல நீ பரக்கத் செய்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவ்வாறாக துவா செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க மக்கா வந்து ஒரு அடைக்கலம் தரக்கூடிய ஒரு ஊராக இருக்கணும், ஒரு நிம்மதி தரக்கூடிய ஊராக இருக்கணும் என்பதாக அவங்க துவா செஞ்சாங்களோ, அதே போல ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவும் ஒரு நகரமாக, ஒரு புனித நகரமாக இருக்கும் என்பதாக துவா செஞ்சாங்க. ஹஸ்ரத் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவங்க வந்து கைபருக்கு போகக்கூடிய சமயத்துல அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, எனக்கு ஒரு ஹித்மத் செய்வதற்காக, பணிவிடை செய்வதற்காக யாராச்சும் ஒரு ஆளை அழைச்சு வாங்க என்பதாக கேட்கிறாங்க. அப்ப அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவங்க அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, வாகனத்துல பின்னாடி அமைச்சு கொண்டு அவங்க செல்றாங்க. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்கள ஹஸரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியதற்காக வேண்டி அனுப்பி வைக்கிறாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனா வந்து அடைகிறாங்க, எல்லாம் முடிச்சுட்டு வர்றாங்க. வந்துட்டு உஹது மலை அது அவங்களுக்கு தென்படுது, உஹது மலை கிட்ட வர்றாங்க. வந்துட்டு இந்த மலைக்கு மத்தியில சொல்றான், இந்த இரு மலைகளுக்கு மத்தியில உள்ள ஊர்களை நீ வந்து யாரெல்லாம் நீ வந்து பிரகாசமாக ஒரு நிம்மதி தரக்கூடியதாக இந்த இடத்தை நீ ஆக்கி வச்சிரு என்பதாக ஹஸரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அது கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க யோசிக்கணும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரண்டு ஊர்களையும், அதாவது மக்காவையும் மதீனாவையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு இடமாக, ஒரு அமைதி தரக்கூடிய ஒரு இடமாக, அதிகம் அதிகமாக வணக்கங்களை செய்வதற்கு தகுதியான இடங்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முக்கியமாக அந்த இரண்டு இடங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கான். பிறகு ஹஸரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க இந்த மாதிரி அந்த ஆலயத்தை கட்டி முடிக்கிறாங்க. அந்த கட்டி முடிச்சிட்ட உடனே துவா செய்யறாங்க, ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் இது எங்களிருந்து நீ கபூல் செஞ்சுக்கோ, யா அல்லாஹ் இது எங்களிருந்து நீ கபூல் செஞ்சுக்கோ என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க துவா செய்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, இன்னக அன்த ஸமீஉல் அலீம், யா அல்லாஹ் நீ மிகவும் அறிந்தவனாக, நீ எல்லாத்தையும் கேட்கக்கூடியவனாக இருக்கின்றாய் என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா செஞ்சுட்டு பிறகு இந்த துவாவை செய்றாங்க, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வ மின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக் வ அரினா மனாசிகனா வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். யா அல்லாஹ் நாங்கள் உனக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆக்குவாயாக, எந்த ஒரு நேரத்திலும் உன்னுடைய கட்டளைக்கு மாறு செய்யாமல் எல்லா நேரத்திலும் சோதனைகளிலும் சாதனைகளிலும் உனக்கு கட்டுப்பட்டவர்களாக, எந்த ஒரு கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் உனக்கு கட்டுப்பட்டவர்களாக, எல்லா நேரத்திலும் உனக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆக்குவாயாக, உன்னுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடியவர்களாக ஆக்கிறார் என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இவ்வாறாக துவா செய்றாங்க. அதே போல எங்களை மட்டும் ஆக்கிறாம எங்களுக்கு பின்னால் வரக்கூடிய எங்களுடைய சந்ததிகளையும் உனக்கு கட்டுப்பட்டவர்களாக, ஒரு கட்டுப்பட்ட சமுதாயத்தவர்களாக எங்களை ஆக்கிர் என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க துவா செய்றாங்க. அதே போல இதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியா சொல்றாங்க, வதுப அலைனா, யா அல்லாஹ் எங்கள் மீது ஏதாச்சும் தவறு நடந்துட்டா, எங்கள் புறத்திலிருந்து ஏதாச்சும் தப்பு நடந்துட்டா எங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். ஏன்னு சொன்னா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், நீ அதிகம் அதிகம் மன்னிக்கக்கூடியவனாகவும் மிகவும் கிருபை உள்ளவனாகவும் இருக்கிறாய் என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க துவா செய்றாங்க. நாங்க யோசிக்கணும், இன்னைக்கு நாங்க எவ்வளவு பாவங்கள் செய்றோம், எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிக்கிறோம், எவ்வளவு கஷ்டங்கள் வருது. ஆனா எல்லா நேரத்திலும் நாங்க அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நாங்க நிராகரிச்சு எங்களுடைய வாழ்க்கையை கழிச்சு கொண்டு இருக்கிறோமா, அல்லது நாங்க அல்லாஹ் சொன்னபடிதான் எங்களுடைய வாழ்க்கையை நாங்க அமைச்சு கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதாக நாங்க யோசிக்கணும். இவ்வாறாக ஒவ்வொரு கட்டளைகள் வருது. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க எல்லா கஷ்டங்களையும் எல்லா கட்டளைகளையும் அல்லாஹுக்கு வெற்றி பெற்ற அல்லாஹுடைய இறைநேசராக ஆகும், அல்லாஹுடைய எல்லா கட்டளைகளையும் வெற்றி பெற்றவர்களாக ஆகும். கடைசியா ஒரு தருணம் வருது. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மனைவியும் தன்னுடைய பிள்ளை விட்டு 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 நீங்க ஹிஜ்ரத் செய்யுமாறு அல்லாஹ் தஆலா கட்டளையிடணும். உடனே என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அவங்க வந்து தன்னுடைய மனைவியாரையும் தன்னுடைய பிள்ளையும் விட்டுட்டு போறாங்க. அங்க எந்த ஒரு தண்ணியும் இல்ல, எந்த ஒரு செடியும் இல்ல, எந்த ஒரு பேர்ச்ச மரமும் இல்ல. அப்படிப்பட்ட பொட்டல் மைதானத்துல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய பிள்ளையும் விட்டு சென்றாங்க. இன்னைக்கு நாங்க யோசிக்கணும், இன்னைக்கு கொஞ்ச நேரம் நாங்க வெயில்ல போனா நம்மளுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் ஏற்படுது. ஆனா அந்த நேரத்துல சுத்தி முத்தி எந்த ஒரு மரங்களோ செடிகளோ எந்த ஒரு வஸ்துவும் இல்ல. அப்படிப்பட்ட இடத்துல அல்லாஹுடைய கட்டளைகளை உடைக்காம நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மனைவியும் தன்னுடைய பிள்ளையும் விட்டு சென்றாங்கன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய தியாகம் என்பதாக நம்ம யோசிக்கணும்.
விமான பிறர்களே சகோதரர்களே, அப்போ தன்னுடைய மகனையும் தன்னுடைய மனைவியும் விட்டுட்டு செல்றாங்க. அப்போ வந்து தன்னுடைய மனைவி கேட்கிறாங்க, இப்ராஹிமே எங்களை விட்டுட்டு எங்க செல்றீங்க? எங்களுக்கு இங்க யாரும் இல்ல, வேற எந்த பொருளும் இல்ல, எங்களுக்கு சாப்பிடறதுக்கு எந்த ஒரு இது இல்ல, ஒரு தோல் பையில மட்டும் வச்சிருக்கிறாங்க, கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது, கொஞ்சம் சாப்பிடறதுக்கு பொருள் இருக்குது, அதுவும் கொஞ்ச நேரத்துல தீந்துருது. இப்படிப்பட்ட நேரத்துல எங்களுக்கு யாருமே இல்லையே, நீங்க எங்க போறீங்க என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்துல தன்னுடைய மனைவியார் கேட்கிறாங்க. கேட்கும் போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எந்த ஒரு பதிலுமே சொல்லல. திருப்பி திருப்பி கேட்கிறாங்க, பதில் சொல்லல. மறுபடியும் கேட்கிறாங்க, பதில் சொல்லல. பிறகு ஒரே வார்த்தையை கேட்டாங்க, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா என்பதாக மட்டும்தான் கேட்டாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திருப்பி பார்க்காம ஆமா என்று சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களை இவ்வாறாக சோதிச்சு இதையும் சொல்லி காட்டான். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு கொஞ்ச நேரம் நடந்து சென்று ஒரு மலை குன்றின் தம்மை யாரும் பார்க்காத இடத்திற்கு வந்தாங்க. வந்து காபாவை முன்னோக்கி தம் கரங்களை உயர்த்தி இந்த சொற்களால துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ், என்னுடைய அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நான் வந்துட்டேன். என்னுடைய மக்கள்ல சிலர் எந்த ஒரு தேவையும் இல்லாம எந்த ஒரு பொருளும் இல்லாம அவங்க கஷ்டப்படுறாங்க. யா அல்லாஹ், இந்த இடத்துல நீ வந்து அவர்களுக்கு பரக்கத் செய்வதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க துவா செய்றாங்க. இவ்வாறாக துவா செஞ்சு கொண்டிருக்கும் போது தன்னுடைய மகனார் அவங்க அழுகுறாங்க. அழுகுற சமயத்துல அவங்களுக்கு எந்த ஒரு வஸ்துவும் இல்லை, குடிக்கிறதுக்கு பானமும் இல்லை, அவங்களுக்கு எந்த ஒரு உணவும் இல்லை. உடனே தன்னுடைய தண்ணி பக்கம் அதை அணைச்சி வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் குடி மாதிரி தோண்டி அதுல தண்ணீரை தேக்கி வச்சுக்கிறாங்க. சொல்றாங்க சில முஃபஸ்ஸிரீன்கள், இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியார் இந்த தண்ணீரை மட்டும் அவங்க வந்து தேக்கி கொள்ளாம பரவலாக விட்டுருந்தாங்கன்னு சொன்னா இன்னைக்கு பல இடங்கள்ல அந்த சம்சம் தண்ணீர் வந்திருக்கு என்பதாகவும் சில பேர் சொல்றாங்க. இப்ப நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் மனைவியார் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அழுகும் போது அங்கே இங்கே செல்றாங்க. போகக்கூடிய சமயத்துல இங்க இருந்த தூரத்துல போறாங்க. அங்க சஃபா என்ற மலை கொண்டு இருக்குது, அங்க போய் பாக்குறாங்க. அங்க மனிதர்கள் யாராச்சும் இருக்கிறாங்களான்னு பாக்குறாங்க. அங்க யாரும் தென்படல. பிறகு உடனே ஓடி வர்றாங்க. இந்த பக்கம் மர்வாவுடைய மலைக்கு வர்றாங்க. இவ்வாறாக தொடர்ச்சியாக 7 முறை இவ்வாறாக பின்பற்றம் போடுறாங்க. இதைத்தான் அல்லாஹ் தஆலா நம்ம மீதும் கடமையாக ஆக்கியிருக்கு. கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க, நபி இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க எல்லாம் என்னென்ன தியாகங்கள் செஞ்சாங்களோ இந்தந்த தியாகங்களை இந்த உம்மத்தினரும் செய்ய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா நபி மீதும் அதை கடமையாக ஆக்கியிருக்கின்றார். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அடுத்தபடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல சிறப்புகளை ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லிக் கொண்டே செல்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எவ்வாறாக தன் ரப்புக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடந்தாங்க, தன்னுடைய ரப்புடைய எல்லா விஷயத்தையும் எவ்வாறு தன்னுடைய சகிச்சு கொண்டு வந்தாங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்கள்ல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சொல்லிக் கொண்டே செல்கிறார். அதே போல நபி இப்ராஹிம் என்பதாக ஒரு சூறாவை அல்லாஹ் தஆலா இறக்கி வச்சிருக்கார். கண்ணியமான பிறர்களே, சகோதரர்களே, இதுல நாங்க எப்ப விளங்கணும்னு சொன்னா, நாங்க அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சுன்னத்தை அதிகமாக நாம கடைபிடிக்கணும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த வாழ்க்கையை வாழ்ந்தாங்களோ அதே போல நாங்களும் வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எதை கேட்டோம் எதை சொன்னோம் அதன்படி முழுமையாக கட்டுப்பட்டு நடத்தக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய முழுமையாக கட்டளைகளுக்கு மாறு செய்யாமல் முழுமையாக கட்டுப்பட்டு நடத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. அல்லாஹ் தாலா இந்த நோன்பை அல்லாஹ் தாலா முழுமையாக கபூல் செஞ்சு நாளைக்கு ரையான் என்ற ஒரு சொர்க்கத்துடைய வாசல்களில்.